அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவசர பண தேவையில் இருப்பவர்கள் மட்டும் இந்த நம்பரை ஒரு முறை எழுதுங்க போதும், எப்படியாவது நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு நம்பரை நாம் எழுத வேண்டும், அதை எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுக்கு அவசர பண தேவையில் நிறைய பேர் வந்து இருப்போம் இல்லைங்களா? ரொம்ப எமர்ஜென்சி இக்கட்டான சூழ்நிலைகளில், நான் சொல்லுவது லட்சங்களிலோ கோடிகளிலோ கிடையாது. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 5000 ரூபா பணம் இருந்தது அப்படின்னா நாம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்னு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளில் பண தேவைகளில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இந்த நம்பரை மட்டும் நீங்கள் எழுதி பாருங்க. நிச்சயம் நீங்கள் கேட்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போ தேவையானது இல்லைங்களா? பணம் எவ்வளவு வந்தாலும் அது பத்தாது போதாது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படி இந்த பண தேவை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த பண தேவைக்காக மட்டுமே எழுதக்கூடிய இந்த நம்பரை யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா, ஆண் பெண் இருவரும் யார் வேண்டுமானாலும் எழுதலாம். இதற்குன்னு ஒரு நேரம் இருக்குதா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. பணம் எப்போ தேவைங்கிறது எந்த நேரத்தில் வேணாலும் ஏற்படும். இதற்குன்னு குறிப்பிட்ட ஒரு நேரமோ எதுவுமே கிடையாது. அதனால் எப்போ நீங்கள் அவசர நெருக்கடி தேவை பண தேவைகள் இருக்கிறதோ அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த நம்பரை உங்களுடைய இடது கையின் மணிக்கட்டில் எழுதணுங்க. அவ்வளவுதான். இதில் ஏதோ மந்திர ஜபங்களோ இல்லை வழிபாடுகளோ பூஜைகளோ எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக அதை யார் வேண்டுமானாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்ற மதத்தினர் கூட இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு உடனடியாகவே ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து விளையாட்டு போக்கில் இதை எழுதுனா பணம் கிடைச்சிடும், நாம ஏன் வேலைக்கெல்லாம் போகணும், இதை எழுதிட்டு வீட்டில் உட்காந்துட்டா பணம் கிடைச்சிடுமே அப்படின்னு சில பேர் கிண்டலாக கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. நீங்கள் இப்போ ஒரு பண நெருக்கடியில் இருக்கிறீங்க, அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த நம்பரை எழுதும் பொழுது அந்த நீங்கள் யார்கிட்ட கேட்டிருக்கிறீங்க, இப்போ இல்லை பணத்துக்கு என்ன நீங்கள் முயற்சி எடுத்திருக்கிறீங்களோ அந்த முயற்சி உங்களுக்கு கை கூடும். இப்போது நாம் கேட்ட உடனே யாருமே பணம் கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் தர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம ரொம்ப நெருக்கடியில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த பணம் எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் யார் மூலமாவது நம்மளுக்கு அந்த பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த நம்பர் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே நான் நிறைய சொல்லியிருக்கிறேன், இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த நம்பரும் அதாவது எண் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்பவே முக்கியமானது. இப்போ ஜாதகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டம் தான் பேசும். ஐந்தாவது கட்டம் பூர்வஸ்தானத்தை வந்து நம்மளுக்கு குறிக்கக்கூடியது. பூர்வ புண்ணிய ஸ்தலம், குலதெய்வ நம்ம மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஐந்தாம் வீட்டை பற்றி தான் பார்ப்பாங்க. அப்படி நம்மளுக்கு ஜாதகமே அந்த 12 கட்டங்கள் தான். அப்போ அந்த எண் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம். அதுலேயும் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா 369 அப்படிங்கிற money manufacturing day அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட நாளில் இந்த ஒரு நம்பரை மட்டும் உங்கள் இடது கையின் மணிக்கட்டில் எழுதுங்க. ஆண் பெண் இருவருமே அதே ஹேண்டில் தான் எழுதணும். லெஃப்ட் ஹேண்டில் வாட்ச் கட்டக்கூடிய அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, மணிக்கட்டு, அந்த இடத்துல தான் நீங்கள் எழுதணும். இதை வந்து நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த நம்பரை வந்து தாராளமாக எழுதலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த 33721 அப்படிங்கிற இந்த நம்பரை அந்த கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்தி அந்த இடது கையின் மணிக்கட்டில் நீங்கள் எழுத வேண்டும். இதை எழுதும் பொழுது எவ்வளவு உங்களுக்கு பணம் வேண்டுமோ அதை மனதில் நினச்சிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு எழுதுறேன் அப்படின்னா அதை ஒன்ஸ் எழுதிட்டா போதும். அது திருப்பி வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. கொஞ்ச நேரத்தில் அழிஞ்சிடுச்சு பரவாயில்லையா அப்படின்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுதும்போது கொஞ்சம் நேரம் அழியாமல் இருக்கிற மாதிரி நல்லா டார்க்காக எழுதிக்கோங்க. அதை எழுதிட்டு அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள். அந்த பணம் ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ எனக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நான் நினச்சி எழுதியிருக்கேன். அந்த பணம் எனக்கு எப்படி கிடைக்கும்? நான் எப்போவோ பேங்க்கில் போட்டு வச்சுருப்பேன் பணம். அப்போ திடீர்னு வந்து அந்த பாஸ்புக் என்னுடைய கண்ணில் படும், ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும். அப்போ வந்து அதை நான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். இல்லைன்னா யாருக்கிட்டையாவது எப்பயாவது நான் கொடுத்துருப்பேன் பணம், அதை நானே மறந்துருப்பேன். பல முறை கேட்டு அவங்க கொடுக்காம இருந்திருப்பாங்க. அவங்க வந்து திடீர்னு இருந்தாங்க என் கையில் இப்போ பணம் இருக்குது வச்சுக்கோங்க அப்படின்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உங்கள் கையில் வந்து கிடைக்கும். இப்போ சில பேர் வந்து கேட்பாங்க, இந்த நம்பரை எழுதினா பணம் கிடைக்கும் அப்படிங்கிறப்போ நாம ஏன் வேலைக்கெல்லாம் போகணும், இந்த நம்பரை எழுதிட்டு வீட்டில் உட்காந்துட்டா பணம் கிடைச்சிடுமே அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்காக நான் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, இந்த நம்பரை எழுதிட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க, வேலைக்கு போகலை, எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இது வேலை செய்யாது. இந்த நம்பரை நீங்கள் எழுதிட்டு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து பலனை கொடுக்குமே தவிர சும்மா எழுதிட்டு வீட்டில் உட்காந்துருந்தீங்க அப்படின்னாலும் பலனளிக்காது. இது ஒர்க் ஆகுதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு கிண்டலாக இல்லை ஒரு சும்மா நம்ம எழுதி பார்ப்போமே அப்படின்னு நீங்கள் எழுதினாலும் கண்டிப்பாக பலன் கிடைக்காது. உண்மையாகவே உங்களுக்கு அவசர தேவையில் பண நெருக்கடியில் இருப்பவர்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 5000 ரூபா பணம் வேணும், ஒருத்தர்கிட்ட கொடுக்கணும், நான் என்னை வந்து ஒரு 2 நாளைக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டேன், எப்படியாவது பணம் 2 நாளில் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி அவங்கள வர சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு இன்னும் பணம் ரெடி ஆகலை, நான் எப்படி அவங்களுக்கு பதில் சொல்லுவேன், அவங்களுக்கு எதை வச்சு நான் பணம் கொடுப்பேன் அப்படின்னு இப்படி பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் நீங்கள் வந்து அந்த பணத்துக்கு இப்போ அந்த பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு பல வழியிலும் நீங்கள் முயற்சி செஞ்சுருப்பீங்க இல்லைங்களா? அப்போ அந்த பணம் நீங்கள் முயற்சி செய்ததை வெற்றியாக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த நம்பர் செய்யும். அப்போ கண்டிப்பாக இந்த நம்பரை நீங்கள் ஒரு முறை எழுதினாலே போதுங்க. உங்களுடைய நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அந்த பணம் உங்கள் கையில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் இதை யார் வேண்டுமானாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேற்று மதத்தினர் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். பணம் அப்படிங்கிறது ரொம்பவே தேவையானதாக போச்சு இன்றைய காலகட்டத்தில். இந்த பணம் இருந்தால் போதும், எல்லாத்தையும் நம்ம சாதித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் இல்லைங்களா? அப்போ இந்த பணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப எளிதாக கிடைக்குதா அப்படின்னா கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். ஆனால் எல்லாருக்குமே பணம் கை நிறைய கிடைக்குதா அப்படின்னா அப்படி கிடைக்கிறது இல்லை. பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிறவங்க கிட்ட நாளைக்கு இருக்காது. அவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட மாறி மாறி போய்கொண்டே இருக்கக்கூடிய இந்த நிலையில்லாத பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவையான ஒன்றாக ஆகிவிட்டது. இந்த பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நம்பர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். கண்டிப்பாக க்ரீன் கலர் பேனா பென்சிலில் தாங்க எழுதணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் நாம் பச்சை நிறத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இந்த பச்சை நிறம் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால தான் இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேனா பென்சிலை நம்ம எழுத சொல்கிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.